Welcome to my channel. Today சமையலில் முட்டையும் வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான ஈவினிங் snacks recipe friends பாருங்கள். 4 முட்டையை வேக வச்சு மஞ்சக்கரு இல்லாமல் வெள்ளைக்கருவு மட்டும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சிங் பவுலில் 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை கூட கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா உதிர்த்து விட்டுருவோம். வெங்காயத்தில் நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாகவே உதிர்ந்துடும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வெங்காயத்தில் இருக்கிற நீரும் பார்த்திங்கன்னா இறங்கிடும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், இது கூடவே மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டீஸ்பூன், இது கூட 1 கப் அளவுக்கு கடலை மாவு, அரிசி மாவு 2 டீஸ்பூன். நான் பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்திருக்கேன், நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட இருந்தால் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கூடவே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையோட வெள்ளைக்கருவு இதில் சேர்த்திடுவோம். சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். பக்கோடா போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருந்தோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாகிடுச்சு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டுக்கலாம். போட்டதும் திருப்பாமல் ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு தான் நான் திருப்புறேன் பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா அதே பாயில் ஆகி பார்த்திங்கன்னா பாருங்கள் ஒட்டாம நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பிடுவோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் போது நம்மளுக்கு ஆகும். முட்டை வேகிற அந்த 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா நறுக்கி வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமே நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இப்போ இதை எடுத்துக்கலாம். முட்டையை வச்சு ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.